முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பின் சனி ராகுவால் உருவாகும் பிசாசு யோகம். இதனால் 3 ராசிக்காரங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தற்பொழுது சனி தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில்தான் மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது சனி பகவான் மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த மீன ராசியில் ஏற்கனவே ராகு பயணித்து வருகிறார். இதனால் மீன ராசியில் சனி மற்றும் ராகு சேர்க்கையால் பிசாசு யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் உருவாகும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக இந்த யோகமானது மே மாதம் வரைக்கும் நீடித்து இருக்கும். ஏனென்றால் மே 18ஆம் தேதி ராகு கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பிசாசு யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தின் தாக்கத்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய அந்த முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் பிசாசு யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு சந்திக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் இல்லாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க போகின்றீர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அழுத்தத்தை மட்டுமே நீங்கள் சந்திக்க நேரிடும். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் நீங்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். அவ்வளவு கெடுதல் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு அதுக்கேற்றபடி நடப்பதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல நிதி நன்மைகளை பெற்றாலுமே செலவுகள் அதிகமாக நீங்கள் சந்திக்க நேரிடும். அந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். பணம் தொடர்பான எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க வேண்டியதாக இருந்தாலும் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பெரிய பெரிய பண இழப்புகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவே எதிலும் செயல்பட வேண்டும். குடும்ப பிரச்சனைகளால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். அந்த அளவுக்கு உங்களது குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது.
உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்வதாக இருந்தாலும் சரி, சற்று நிதானமாக யோசித்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் பல சிக்கல்களில் பணம் மூலமாக நீங்கள் மாட்டி விடுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுதல்களும் கெட்டதுகளும் மட்டுமே நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனியினுடைய தாக்கம் மட்டும்தான். இதனால் மீன ராசி அன்பர்களே, மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு 8வது வீட்டில் பிசாசு யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் முக்கியமாக ஆரோக்கிய விஷயத்தில் பொறுத்தவரைக்கும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டும். இது மட்டுமல்ல, பழைய நோய்கள் மீண்டும் வந்து வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா தேவையில்லாத பல செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. எப்படி செலவு வருதுனே தெரியாது, ஆனா அது தேவையில்லாத செலவு மட்டுமே இருக்கும். அந்த அளவுக்கு செலவுகளை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக பண பிரச்சனைகளை நீங்கள் அதிகமாக சந்திக்க நேரிடும். பணம் இழப்பு, பணம் இல்லாமல் பல இடங்களில் வந்து அவமானப்பட வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே சிம்மராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். நிறைய கடன்களை வாங்கி அவதிப்படுவதற்கு நேரிடும். அந்த அளவுக்கு கஷ்டங்கள். நீதிமன்ற வழக்குகளில் சிக்கல்களை இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். உங்கள் மேல் வழக்கு இருக்கும். தற்பொழுது அந்த வழக்கானது உங்களுக்கு சாதகமாக அமையவே அமையாது. அதனால் பலவிதமான கஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தையும் ஒவ்வொன்றையும் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அப்படி இருந்தாலும் கூட கடினமாக உழைத்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களை, யாரிடமும் பேசுவதாக இருந்தாலும் சரி, எதை பற்றி பேசுகின்றோம், நம்ம பேசுவது சரியா இல்லையா என்பதை பல முறை யோசித்து நீங்கள் பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல சிக்கல்களில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். அந்த அளவுக்கு இந்த நேரமானது உங்களுக்கு மிக மிக மோசமானதாக இருக்கிறது. அடுத்தபடியாக மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய அந்த மூன்றாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் தற்பொழுது பிசாசு யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் வயிற்று பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடும். ஏற்கனவே பலவிதமான உடல்நலை பிரச்சனைகளால் நீங்கள் பலவிதமான கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அப்படி இருந்தாலும் இப்பொழுதும் தேவையில்லாத பல உடல்நல பிரச்சனைகள் அனைத்துமே வர இருக்கிறது. மன அழுத்தமானது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு மன கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருப்பீர்கள். உங்களுடைய நண்பர்களுடன், நெருங்கிய நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வர இருக்கிறது. இதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சற்று பொறுமையாக கையாள வேண்டும். இல்லை என்றால் அந்த பிரச்சனையானது பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் சந்திக்க உள்ளீர்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே ரிஷபராசி அன்பர்கள் மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக அனுபவிக்க இருக்கிறீர்கள். எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு அது வெற்றியாகவே மாறாது. தேவையில்லாத பிரச்சனை தோல்வியில் மட்டுமே முடியக்கூடும். அந்த அளவுக்கு சனியினுடைய தாக்கமானது இருக்கிறது. மார்ச் 9ஆம் தேதி பிறகு ரிஷபராசி அன்பர்களை எதை செய்தாலும் சரி சற்று பொறுமையாக கையாள வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல சிக்கல்களில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். அந்த அளவுக்கு சனியினுடைய தாக்கமானது இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின் சனி ராகுவால் உருவாகும் பிசாசு யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில், அதாவது மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய அந்த முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் சரி, மே மாதத்திற்கு வரைக்குமே உங்களுக்கு அடுத்தடுத்து நடப்பது பலவிதமான சிக்கல்கள், பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கிறது. இதனால் மே மாதத்து வரைக்குமே 3 ராசிக்காரர்களும் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி கவனமாக இருக்க வேண்டும். பொறுமையாக எதையும் நீங்கள் கையாண்டால் மட்டுமே பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு தப்பித்து விடலாம். இல்லை என்றால் பலவிதமான பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.